அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஹராம் எது ஹலால் என்பதை நம்ம கவனித்து நம்ம ஒவ்வொரு வேலைகள்லையும் ஈடுபடணும். அல்லாஹு தாலா ஹலாலானதையே விரும்பக்கூடியவனாக இருக்கிறான். நம்ம வருமானம் ஹலாலானதாக இருக்கணும், நம்ம தொழிலை ஹலாலானதாக இருக்கணும். நம்ம தொழில் விஷயத்தில் நம்ம ஹலாலை முறையாக பின்பற்றி வாழணும். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் ஹலாலை பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கணும். திருமணமாகட்டும், எல்லா விஷயங்களையும் நம்ம ஹலாலை பின்பற்றக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம ஹராமான முறையில் கோடி கோடியாக சம்பாரித்து தான தர்மங்கள் செஞ்சாலும், ஏழைகளுக்கு உதவி செஞ்சாலும், பள்ளிவாசல் கட்டினாலும், சதக்கா செஞ்சாலும் அதற்குண்டான நன்மை ஒரு சிறிதளவு கூட நமக்கு வராது. காரணம், அந்த வருமானம் ஹராமான முறையில் வந்த வருமானமாக இருக்குது. நம்ம தொழில்களில் ஹராம் எது ஹலால் எது என்பதை பேணி நம்ம தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஹலாலான தொழில்களில் தான் அல்லாஹ் தாலாவுடைய பரக்கத் அதிகமாக இருக்குது. நம்ம ஹலாலான முறையில் 100 ரூபாய் சம்பாரித்தாலும் அந்த 100 ரூபாயிலேருந்து 10 ரூபாய் எடுத்து நம்ம தர்மம் செஞ்சாலும் அதற்குண்டான நன்மை அல்லாஹ் தாலா கிட்டேருந்து வெகுமதி, பெரிய வெகுமதியாக பெரிய நன்மையாக நமக்கு வந்து சேரும். முஸ்லிம்களாகிய நம் ஆண் பெண் அனைவருக்கும் ஹராமான 10 வேலைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒன்று, வங்கியில் வேலை பார்ப்பது. பேங்க்கில் வேலை செய்கிறது, அங்கே பணம் கொடுக்கறது வாங்கிறதுன்னு என வட்டி சம்மந்தப்பட்டதாக இருக்குது. இதை பற்றிய ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டிக்கு வாங்குபவர்களையும் வட்டி கொடுப்பவர்களையும் அதை எழுதுபவர்களையும் அதன் இரு சாட்சிகளையும் சபித்தார்கள். இவர்கள் அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள் ஆவர். வட்டி சம்பந்தப்பட்ட வேலை பார்ப்பது ஹராமாக இருக்கு. இரண்டாவது, மது விற்கும் இடத்தில் வேலை செய்வது. போதை தரும் ஒவ்வொன்றும் மதுவாகும். போதை தரும் ஒவ்வொன்றும் தடை செய்யப்பட்டதாகும். யார் இவ்வுலகில் தொடர்ந்து மது அருந்தி பாவ மன்னிப்பு தேடாமல் குடிகாரராகவே இறந்து விடுகிறாரோ அவர் மறுமையின் சொர்க்கத்தின் மதுவை அருந்த மாட்டார். எப்படி பேங்க்கில் வேலை செய்யறது, அங்கே கணக்கு எழுதுறது, அது சம்மந்தப்பட்டது அனைத்தும் ஹராமோ, அது போல் மதுவுடன் சம்மந்தப்பட்ட அனைத்தும் அங்கு வேலை செய்வது என அனைத்தும் ஹராமாகும். மூன்றாவது, புகையிலை தொழிற்சாலை. உங்கள் கைகளால் நீங்கள் நாசத்தை தேடிக்கொள்ளாதீர்கள் என்பது குர்ஆனுடைய வசனம். எப்படி பேங்க்கு மது தொழிற்சாலை வேலை செய்யறது ஹராமோ, அதுபோல் புகையிலை தொழிற்சாலை அது சம்பந்தப்பட்ட அனைத்திலும் வேலை செய்வது ஹராமாகும். நான்காவது, முஸ்லிம்களுக்கு எதிரான அணியில் வேலை செய்வது. போர்க்களத்தில் கூட நம்பிக்கை துரோகம் செய்துவிடாதீர்கள். யாரையும் தீயிலிட்டு கொலை செய்யாதீர்கள். ஏற்பட போகும் தோல்விக்கு பயந்து புறங்காட்டி ஓடிவிடாதீர்கள். ஐந்து, இசை தொடர்பான வேலை பார்ப்பது. எம் சமுதாயத்தாரில் சிலர் இப்படி தோன்றுவார்கள். அவர்கள் விபச்சாரம், பட்டு, மது, இசைக்கருவிகள் ஆகியவற்றை அனுமதிக்கப்பட்டவையாக கருதுவார்கள். இன்னும் சில கூட்டத்தினர் மலை உச்சியில் தங்குவார்கள். அவர்களின் ஆடுகளின் இடையன் காலையில் ஆடுகளை ஓட்டிச் சென்று மாலையில் அவர்களிடம் ஓட்டிச் செல்வான். அவர்களிடம் தன் தேவைக்காக செல்வான். அப்போது அவர்கள் நாளை எங்களிடம் வா என்று சொல்லுவார்கள். ஆனால் அல்லாஹ் இரவோடு இரவாக அவர்களின் மீது மழையை கவிழ்த்து அவர்களின் அதிகமானோரை அழித்து விடுவான். எஞ்சிய மற்றவர்களை குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மறுமை நாள் வரை உருமாற்றி விடுவான். நவுதுபில்லாஹி மின்ஹா. இந்த விஷயங்கள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு எதிராக அணியில் இருப்பதனால் ஏற்படுபவை. 6. இன்சூரன்ஸில் வேலை செய்பவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி வாங்குபவர்களையும் வட்டி கொடுப்பவர்களையும் அதை எழுதுபவர்களையும் அதை எதிர் சாட்சிகளையும் சபித்தார்கள். இவர்கள் அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள். இன்சூரன்ஸ் வேலையும் இதன் சம்பந்தமுடையது தான். 7. சூதாட்டத்தில் ஈடுபடுபவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பகடைக்காய் ஆட்டம் நர்தஷீர் விளையாடியவர் தமது கையை பன்றி இறைச்சியிலும் இரத்தத்திலும் தோய்த்தவர் போன்றவர் ஆவார். எட்டாவது, பச்சை குத்துதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பச்சை குத்தி விடும் பெண்கள், பச்சை குத்தி கொள்ளும் பெண்கள், முகத்தில் முளைத்திருக்கும் முடிகளை அகற்ற கேட்டுக்கொள்ளும் பெண்கள், அழகிற்காக அறத்தால் தேய்த்து பல் வரிசையை பிரித்து கொள்ளும் பெண்கள், மொத்தத்தில் இறைவன் அளித்த உருவத்தை மாற்றிக்கொள்ள முயலும் பெண்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும். நவுதுபில்லாஹி மின்ஹா. ஒன்பதாவது, உருவப்படம் வரைவது. நான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் இருந்தபோது ஒரு மனிதர் வந்து, இப்னு அப்பாஸ் அவர்களே, நான் கைத்தொழில் செய்து வாழ்க்கை நடத்தும் ஒரு மனிதன். நான் உருவங்களை வரைகிறேன், வரையலாமா என்று கேட்டார். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் செவியுற்றதை உமக்கு அறிவிக்கிறேன். யாரேனும் ஒரு உருவத்தை வரைந்தால் வரைந்தவர் அதற்கு உயிர் கொடுக்கும் வரை அல்லாஹ் அவரை வேதனை செய்வான். அவன் ஒரு காலும் அதற்கு உயிர் கொடுக்க முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் செவியுற்றேன் என்று அவரிடம் கூறினேன். இதை கேட்டவர் அதிர்ச்சியுடன் பெருமூச்சு விட்டார். அவரது முகம் பயத்தால் மஞ்சள் நிறமாக மாறிவிட்டது. அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமக்கு கேடு உண்டாகட்டும், நீர் உருவம் வரைந்துதான் தீர வேண்டும் என்றால் மரம் மற்றும் உயிரற்றவைகளை வரைவீராக. பத்தாவது, சிலைகள் செய்வது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றியின் போது மக்காவில் வைத்து மதுபானம், செத்தவை, பன்றி மற்றும் சிலைகள் ஆகியவற்றை விற்பனை செய்வதை அல்லாஹும் அவருடைய தூதரும் தடை செய்தார்கள் என்று கூறினார்கள். ஹராமான உணவினாலோ ஹராமானவற்றாலோ வளர்ந்த உடல் சொர்க்கம் செல்லாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நம்ம செய்யக்கூடிய தொழில் மூலமாக தான் நமக்கு வருமானம் கிடைக்கிது. நம்ம செய்யக்கூடிய தொழில் ஹலாலானதாக இருந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய வருமானமும் ஹலாலானதாக தான் இருக்கும். ஹலாலானதில் அல்லாஹ் தாலாவுடைய பரக்கத் அதிகமாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் ஹலால் எது ஹராம் எது என்பதை பேணி வாழக்கூடிய மக்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.